Hello friends, welcome to CREATIVE PENMANI channel. Please subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து நல்லா ஒரு சாதத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு தயிர் சாதம், ஒரு லெமன் சாப்பாடு, வெரைட்டி ரைஸ் அந்த மாதிரி ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான முருங்கைக்காய் வச்சு முருங்கைக்காய் மசாலா தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவு மஞ்சள் ஆட் பண்ணிட்டு நான் காயை வந்து கொஞ்சமாக நான் வந்து நல்லா வேக வச்சுக்கிறேன். முருங்கைக்காய் வந்து நம்ம சின்ன சின்னதாக நம்ம வேணுங்கிற சைஸ்க்கு கட் பண்ணி நல்லா அதை வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பு, அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து நான் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து அந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ண விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு முருங்கைக்காய் மசால் வந்து செஞ்சு சாப்பிடும்போது தயிர் சாப்பாடு இந்த மாதிரி காம்பினேஷனுக்குலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு தேவையான அளவுக்கு வந்து நான் காய் வேகிற அளவுக்கு இப்போ வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து கல்லுப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்து நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம குவான்டிட்டி எத்தனை பேர்த்துக்கு சமைக்கிறோமோ, நம்ம ரெண்டு மெம்பர்ஸ்க்குனா அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளியும், ஆளுங்க ஜாஸ்தியாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தக்காளியோட அளவு எடுத்துக்கலாம். நல்லா வந்து நல்லா அதை வணக்கிடலாம். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு முருங்காய் நல்லா வெந்துட்டுருக்கு. நல்லா ஓரளவுக்கு வெந்ததும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் மிக்ஸ் பண்ண நல்லா வணங்கிடுச்சு. அப்புறம் நம்ம வந்து நான் ஒரு மூணு பழத்தை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக, அதையும் நல்லா வணக்கிக்கலாம். ஆல்ரெடி வந்து தக்காளி வந்து நல்லா வந்து வெந்து வர்றதுக்கு வந்து நம்ம வந்து உப்பு வந்து போட்டிருக்கோம். நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு நல்லா ஒரு தொக்கு மாதிரி ஒரு பதத்தில் வர வரைக்கும் நம்ம நல்லா வந்து அந்த தக்காளி வந்து நம்ம அந்த ஆயிலே நல்லா வணக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள், அப்புறம் வந்து கரம் மசாலாவும் கறி மசாலாவும் கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் வந்து கூட குறைச்சல் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லும் போய் நல்லா வந்து நம்ம அந்த ஆயிலே நல்லா அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணக்கிட்டோம்னா, வணக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் நமக்கு பிரிஞ்சு வரப்பே தெரியும். அப்புறம் வந்து நமக்கு தேவையான அளவு லைட்டாக கொஞ்சமாக, ஏன்னா நம்ம வந்து மசால் மாதிரி தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா இப்போ நல்லா நமக்கு நல்லா சுருள சுருள வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வேக வச்ச முருங்கைக்காய் வந்து நம்ம எடுத்து போட்டுக்கணும். போட்டு நல்லா நம்ம கிளறிட்டு நமக்கு வந்து உப்பு வந்து வேணும்னா போட்டுக்கலாம், இல்லை கம்மியாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். இப்போ இப்படி செஞ்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் சாப்பிட்ணும் சாப்பிட்ணுங்கிற அளவுக்கு நமக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி ஆட் பண்ணி நான் வந்து இப்போ பரிமாறுறேன். ரொம்பவே சூப்பரான வந்து முருங்கைக்காய் மசால் ரெடி. இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.